சாதாரண விஷயம் இல்லை. நான் எந்த ஒரு தலை சந்தேகமான முகத்துல தான் பார்த்தீங்க. ஆனா நான் சொன்னேன், இல்லை நான் ஆண்டவன் மேல சத்தியம் பண்ணி சொன்னேன், நான் கட்டாயமா செய்வேன், நான் வென்றாலும் தோந்தாலும் செய்வேன்னு அன்னைக்கே சொன்னேன். நான் தோ தோறல. சுயேட்சையில எனக்கு எழுநூத்தி ஐம்பத்தஞ்சு ஓட்டுன்னுங்கிறது வந்து சாதாரண விஷயம் இல்லை. நான் எந்த ஒரு தலைவர் பின்னுக்கும் போயிட்டு நான் ஓட்டு கேட்கல. மக்களோட மனசை பாக்குறதுக்காக நான் தனியா நின்று ஒரு ஈரோஸ் ஜனநாயக முன்னணி ஒரு ஸ்பீக்கர் சின்னத்துல நான் கேட்டு சுயேட்சையில வெற்றி பெற்று சுயேட்சை போனஸ் சீட் ஒன்று நம்மளுக்கு ஒன்று இருக்கு. ஆனா அது யாருக்கு கொடுத்தாலும் நான் அது ஒரு இது பண்ணுவேன். ஆனா மக்கள் கொடுத்த வாக்குறுதியை நான் நிறைவேற்றுவேன். ஏன்னா இது மாதிரி ஒரு ரெண்டு மூணு ஊருக்கு நான் கொடுத்துருக்கேன். ஒரு நான் ஒரு ஸ்கூலுக்கு போ ஒரு பாடசாலைக்கு ஒன்று போனேன். அண்ணா எங்களுக்கு ஒண்ணுமே வேணாம், ஒரு பத்து படிக்கிற பிள்ளைகளுக்கு பத்து கொப்பி வாங்கிட்டாங்க அப்படின்னாங்க. நான் உடனே ஒரு ரெண்டு மூணு நாள் சென்று வாங்கி கொண்டு போய் கொடுத்தேன். அந்த பத்து கொப்பியை வாங்குற நேரம் அந்த சந்தோஷம் ஒன்று இருந்துச்சு எனக்கு. கண்ணு தண்ணி கூட வந்துச்சு. ஆனா அப்படியாப்பட்ட ஒரு சமுதாயம் நம்ம கிட்ட இருக்கு. அப்ப இந்த சமுதாயம் வந்து அரசியல் அரசியல் அரசியல்னு பின்னுக்கே போகாம புதுசா வரவங்கள நீங்க தத்து எடுங்க. அப்பதான் அந்த அரசியல்ல கொஞ்சம் மாற்றம் வரும். இப்ப நான் இன்னைக்கு புதுசா வந்தோன்னே சொன்ன வாக்கை காப்பாத்தினா என்னைய விட வசதியானவங்க இருக்காங்க, என்னைய விட மேன்மையானவங்க இருக்காங்க. நான் அன்னைக்கே எங்க சொன்னேன், உங்களுக்கு இத்தனை அரசியல்வாதி இருக்காங்க, இங்க எவ்வளோ மக்கள் இன்னைக்கு சாதாரண ஒரு லயத்துல ஒரு தண்ணி பிரச்சனை தீர்த்து கேளாத ஒரு மக்களுக்கு இன்னைக்கு மக்கள் ஃபுல்லா வாக்களிச்சிருக்காங்க. நாங்க அதான் சுயேட்சையில கேட்டோம். ஒரு சாதாரண விஷயம், நான் பத்து ரூபா போட்டா நீங்க பத்து ரூபா போடுங்க, அந்த பிரச்சனை அரசியலுக்கு கொண்டு போக தேவையில்ல, நம்மளே நம்ம பிரச்சனையை முடிவு பண்ணலாம். நான் அன்னைக்கு சொன்ன வார்த்தை இதுதான், என்னால முடிஞ்ச நான் உதவி தரேன், உங்களால முடிஞ்ச உதவி நீங்க செய்யுங்க, எல்லா பிரச்சனையும் நம்ம முடிக்கலாம். அடுத்த அந்த கோயில் வேலையும் நான் தான் சொன்னேன், போட்டி பொறாமை இனம் மதம் மொழி இல்லாம எல்லாருமே சேர்ந்து ஒன்னா இணைஞ்சா அந்த கோயில் வேலை இது ஒரு சின்ன விஷயம், சாதாரண விஷயம். இன்னும் ஒரு ரெண்டு மாசத்துல கூட அதை முடிச்சுக்கலாம். நீங்க இப்ப இந்த கோயில் வேலை நினைக்கிறீங்க பெரிய வேலை இருக்குன்னு, ஆனா பெரிய வேலை இல்லை, சாதாரண வேலை தான் இருக்கு. ஒரு சாதாரண ஒரு பெயிண்டிங் வேலையும் அடுத்து நீங்க கும்பேச போடுற வேலைகள் தான் இருக்கு. இதை நீங்க மக்கள் எல்லாமே சிந்திச்சாலே ஒரே மாசத்துல முடிக்கலாம். மக்களோட சிந்தனை தான் எல்லாத்துலயும் முக்கியம். மக்கள் என்னைக்கு சிந்திக்க ஆரம்பிக்கிறாங்களோ அன்னைக்கு நம்ம வெற்றி பெறுவோம். மக்கள் சிந்திக்காத ஒரு நேரத்துலதான் நம்ம இன்னைக்கு கட்சி கட்சி கட்சிங்கிற ரீதியில அடுத்து ஒரு கட்சி ரீதியில கொண்டு போறோம், அடுத்து ஒரு இன ரீதியில கொண்டு போறோம், அடுத்து மத ரீதியில கொண்டு போறோம், மொழி ரீதியில கொண்டு போறோம். இதெல்லாம் அப்பால் பட்டு நம்ம ஐயாயிரம் வருஷம் வாழ போறது இல்ல, இருக்கிறது ஐம்பது வருஷம். இப்ப இன்னைக்கு பத்து வயசுல கூட சாகுறவங்க இருக்காங்க. அதெல்லாம் தாண்டி நம்ம எல்லாம் ஒத்துமையா இருந்து இருக்கிற இந்த ஊரு, இப்ப நம்ம நாட்டுல உள்ள சுத்தி இருக்க அந்த ஊரை எல்லாருமே ஒத்துமையா இருந்தா அடுத்த லெவலுக்கு நம்ம கொண்டு போகலாம், அடுத்த மாற்றத்தை கொண்டாடலாம். அடுத்து நீங்க என்கிட்ட கேட்ட ஒரு கேள்வியை அடுத்த ஒரு பெரிய ஒரு கட்சி வரவங்கள்ட்ட அடுத்த வேலை இல்லை, நீங்க இதுல இருந்து ஒரு நூறு அடி ரோட்டு போட்டு கொடுத்தா உங்களுக்கு ஓட்டு தாரோன்னு சொல்லுங்க, அப்ப அது நடக்கும். நம்ம வெறுமன்மையான வாக்குகளை இந்த நம்பி நம்பி அரசியல்வாதிகளை நம்பி வீணாகாம அடுத்து நான் உங்கள்கிட்ட நான் வந்து ஓட்டு கேட்கல, நான் நேர்மையா வந்து கேட்பேன். நான் உங்களுக்கு செலவழிக்கிறேன், நான் சாராய கலாச்சாரத்தை கொண்டாடல, சாராயம் கொடுத்து நான் ஓட்டு கேட்கல, நான் ஒரு சுயேட்சை மெம்பரா இருந்தேன், உண்மையான மக்களுக்கு வாக்குறுதி கொடுத்தேன், உண்மையா வின் பண்ணேன். நான் இங்க வரும்போதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தேன், நான் செஞ்சு தருவேன் செஞ்சு தருவேன் செஞ்சு தருவேன். நான் இந்த சேவை செஞ்சதுக்கு நன்றியா செலுத்திக்கிறேன். அடுத்து இன்னும் வேற பணிகள் இருக்கு, நான் செய்வேன் கட்டாயம்.
நன்றி, வணக்கம். என்னை நம்பி வாக்களிச்ச அவ்வளோ பேருக்கு எனக்கு நன்றி சொல்றேன்.